Praise the Lord. దేవుని పరిశుద్ధ నామానికి మహిమ కలుగును గాక. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய நாட்களாக என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. ONESIMUS MINISTRIES TAMIL என்கிற சேனலை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க, நல்லா பார்க்குறீங்க, லைக் எல்லாம் போடுறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, எனக்காகவும் என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன். இன்றைக்கும் சில ஊழியங்களை முடித்துவிட்டு உங்களிடத்துல வந்து சில கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படி இன்றைக்கு நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன். ஆமேன். Praise the Lord. இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆமேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லது மாத்திரம்தான் செய்கிற தேவன். ஆமேன். Praise the Lord. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் சொ சொல்லப்போகிற விஷயம் என்னன்னா, கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மை. கர்த்தர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நிஜம். அந்த வார்த்தைகள் யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், விடுதலை நிச்சயம், சுகம் நிச்சயம், சந்தோஷம் நிச்சயம். அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளே நாம் நம்பி அதன்படி வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்வில் தேவன் பெரிய பெரிய காரியங்கள், அற்புதமான காரியங்கள், அதிசயமான காரியங்கள் எல்லாமே செய்வார். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆமென். சரி, அவர் சொன்ன ஒரு வார்த்தையை இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல, நாளை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்கள். எவ்வளோ உண்மை பாருங்க. நாளை தினத்துக்காக நீங்க கவலைப்படாதிருங்கள். நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன சாப்பிடணும், நாளைக்கு என்ன எங்கே வேலைக்கு போகணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி கடனை கட்டணும், எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் நீங்கள் போட்டு யோசிக்கிறீங்க பாருங்க. அதனால அதை கர்த்தர் அறிந்து நாளை தினத்திற்காக இல்லை நாளைக்காக நீங்கள் யோசிக்காதீங்க. Praise the Lord. ஆமாம், ஏன் யோசிக்காதீங்கன்னு சொல்கிறாரு? சிந்திக்க வேணாம்னு சொல்கிறாரு. நாளை தினத்துக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாதான், யோசிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அப்படின்னா யோசித்தால் என்ன ஆகும்? கர்த்தர் ஏன் யோசிக்க வேண்டாம் என்று சொல்கிறார் என்பதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், நாளைக்காக நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி. கவலை, நல்லா கவனித்து பாருங்கள், கவலை ஒரு மனுஷனுடைய இதயத்தை இதயத்தை இருதயத்தை ஒடுக்கும். கவலைப்படுகிறதுனால நம்மளை ஒன்றும் செய்ய போகிறது கிடையாதுங்க. கவலை என்ன பண்ணணுமா? கவலை என்ன பண்ணுமா? நம்முடைய சரீரத்தை ஒடுக்குமா. கவலைப்படுகிறதுனால நம்ம தலை இருக்கிற முடியெல்லாம் கொட்டிடுமா. கவலைப்படுகிறதுனால நம்முடைய முகத்தில் இருக்கிற எல்லா ஆரோக்கியமும் போயிடுமா. எல்லா சந்தோஷம் போயிடும், சமாதானம் போயிடும். கவலைப்படுகிறதுனால உடம்புல நிறைய நோய் வரும். கவலைப்படுகிறதுனால வாய்க்குள்ள புண்கள் ஏற்படும். கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்போ நாம் என்ன பண்ணுகிறோம்? கவலைப்படாமல் இருக்கிறோமா? ஆனால் தினமும் வேதம் வாசிக்கிறோம், தினமும் பாடல்களை பாடுகிறோம், தினமும் கர்த்தரை ஆராதிக்கிறோம், தினமும் நாம் ஜெபிக்கிறோம், தினமும் எல்லாமே அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து கர்த்தருடைய எல்லா விஷயங்களும் நம்ம கேட்கிறோம். ஆனாலும் நம்முடைய மனதிலிருந்து, நம்முடைய மூளையிலிருந்து, நம்முடைய தலையில் இருக்கிற அந்த கவலைகள் நம்மை விட்டு வெளியே போகிறதா என்று இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கர்த்தரின் வார்த்தை கொண்டு சொல்லுகிறேன். அந்த வார்த்தைகளை நீங்கள் கவனமாய் கேட்டு, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கவலைப்படுகிறவர்களாக இருந்தால் இன்றைக்கே அந்த கவலைகள் எல்லாவற்றையும் அகற்றி விட்டு எடுத்து குப்பையில போட்டு விட்டுருங்க. ஆமென். கவலைப்படுகிறதுனால முடி கொட்டிடும். கருப்பாக இருக்கிற முடி வெள்ளையாயிடும். வெள்ளையான முடி கருப்பாக்க உன்னால் முடியாது. கவலைப்படுகிறதுனால சரீரம் பலவீனமாயிடும். பலவீனமான பிறகு அந்த முதல் இருக்கிற அந்த பலத்தை உன்னால் கொண்டு வர முடியாது. கவலைப்படுகிறதுனால தேவையில்லாத நோய்கள், தேவையில்லாத நோ தேவையில்லாத சிந்தை, தேவையில்லாத நிறைய இழப்புலாம் நமக்கு வந்துடும், தேவையில்லாத காரியங்கள். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படுகிறதுனால நான் முன் சொன்னது போல நீ அதிகமாக கவலையோடு இருந்தால் முடி கொட்டிடும், நரம்பு வெடிச்சிரும், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வரும், தலையில் மூளைக்கு சம்பந்தப்பட்ட வியாதி வரும். கவலைப்படுகிறதுனால உனக்கு சாப்பாடு சாப்பிட தோணாது, சாப்பிடலன்னா வாய் புண்ணாயிடும். நிறைய கவலை வேணா, சந்தோஷமாக இரு. ஆமேன். கவலைப்படாதிருங்கள். நாளைக்காக கவலை வேண்டாம். எங்கே போகிறது, என்ன செய்கிறது, நாளைக்கு எப்படி நான் வேலைக்கு போவேன், நான் எப்படி சம்பாதிப்பேன், நான் எப்படி சேர்த்து வைப்பேன், நான் எப்படி வீட்டு கட்டுவேன், நான் எப்படி அது பண்ணுவேன், நான் எப்படி இது பண்ண, இதெல்லாம் போட்டு மண்டையில் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அது எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்தில் இறக்கி விட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க.
கவலைப்படாதீங்க. என்ன சாப்பிடணும், என்ன குடிக்கணும், எப்படி வாங்கணும், இதெல்லாம் எடுத்து போடுங்க. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் சொல்கிறாரு, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். அந்த வார்த்தையை நம்பி நாளைக்காக நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் நீங்கள் சுகத்தோடு, ஜீவனோடு, ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களுக்கு இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்கிறேன். நம்புங்கள், அறிக்கை செய்யுங்கள். கவலைகளை எல்லாவற்றையும் அகற்றி விட்டு எடுத்து குப்பையில் போடுங்கள். கர்த்தரையே சார்ந்து வாழுங்கள். அவர் சொல்கிறாரு, என்னை நம்புகிற மனிதர்களை நான் ஒருபோதும் தனியாக விட மாட்டேன். ஆமென். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் நம்மை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். கவலை இருந்தால் எடுத்து போடுங்க வெளியே. கவலைப்படாதீங்க, கவலை வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. மற்றவங்க சொல்கிறத நம்பாதீங்க, மற்றவர்கள் மேல் நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். நீங்கள் செழிக்கணுமா? கர்த்தரை நம்புங்க. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நீங்கள் வெற்றி, ஜெயம் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். God bless you. God bless you. Thank you. Praise the Lord.